அவர்களை அழைக்கிறோம். மிகவும் சிறப்பாக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தாலும் மிகவும் பாராட்டத்தக்க வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் மாவட்ட தலைவரா தலைமை தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கும் திருமலை மற்றும் மாவட்ட திராவிட கழக தலைவர் முத்தையன், மாண்புமிகு முத்தையன், மாவட்ட செயலாளர் மாண்புமிகு நாத்திகன் உள்ளிட்ட அனைவருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு, சுயமரியாதை இயக்கம்ன்ற நீதி கட்சி காலத்துல இருந்து அந்த வரலாறை நம்ம எடுத்து சொல்லலாம். அவங்க செய்த அந்த இந்த நூறு ஆண்டுகள் சனாதனம் என்பது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நிலவி வந்தது. இந்த சனாதன சமுதாயத்தை புரட்டி போட்டது இந்த நூறு ஆண்டு கால சுயமரியாதை இயக்கத்தினுடைய வரலாறு. அதில் நடந்த அவர்கள் சாதித்த சாதனைகள் பல. அது குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா நம்ம ஆஹ் வைக்கம் போராட்டத்துல தூங்கி அப்புறம் ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குறது, அதற்காக முதல் முறையாக இந்திய அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது. இதுவரை இந்திய அரசமைப்பு சட்டம் நூத்தி மூணு முறை திருத்தப்பட்டுள்ளது. அமெண்ட்மெண்ட் டு the constitution நூத்தி மூணு தடவை கடைசியா இருந்தது நூத்தி மூணாவது அமெண்ட்மெண்ட். ஆனா இது முதல் முதல்ல இந்த அரசமைப்பு சட்டம் திருத்தப்பட்டது எதற்காகனா ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு சட்டத்துல இடம் இல்லைன்னுட்டாங்க. சட்டத்துல இடம் இல்லைன்னா என்ன? சட்டத்துல இடத்தை கொண்டு வா, மக்களுக்காக தான் சட்டம், சட்டத்துக்காக மக்கள் இல்லை என்று தந்தை பெரியார் எடுத்து வைத்த அந்த போராட்டம், எழுச்சி மிக்க போராட்டம், தமிழ்நாடு மட்டுமில்ல இந்தியா முழுவதும் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியது. அந்த போராட்டத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் தான் வேறு வழி இல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் நேரு அவர்கள் பாரத பிரதமராக இருந்தார். அந்த போராட்டத்தின் விளைவுதான் ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதற்காக அரசியல் அமைப்பு சட்டம் முதல் முறையாக திருத்தப்பட்டது. நூத்தி மூணு முறை திருத்தப்பட்டிருந்தாலும் அதன் முதல் முறையாக அந்த அரசமைப்பு சட்டத்தை திருத்த பெருமை தந்தை பெரியார் அவர்களை சாரும்.
அது அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சொல்லலாம். இப்ப இந்த இயக்கம், இந்த நூறு ஆண்டு வரலாறு கொண்ட சுயமரியாதை இயக்கம் சாதித்தது மண்டல் கமிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணதா இருக்கட்டும், இப்ப சமீபத்தில் எழுச்சியுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நீட்டு நீட் எதிர்ப்பு, இதையெல்லாம் வந்து இந்த சுயமரியாதை இயக்கம்னு ஒன்று தோன்றாமல் இருந்ததால் நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. இதுல குறிப்பா மூட நம்பிக்கை அந்த பெண்ணுரிமையை பத்தி பேசும்போது பெண்ணுரிமை பெண்ணுரிமைன்றது பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு அந்த வர்ணங்கள்ல நாலஞ்சு வர்ணங்கள்ல அவங்கள அந்த பெண், அது உயர்ஜாதி பெண்ணா இருந்தாலும் சரி, பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்த பெண்ணா இருந்தாலும் சரி, அவங்க அந்த அஞ்சு வர்ணத்துல கூட வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த சமுதாயத்தில் பெண்ணுக்கு வந்து உரிமை எல்லாம் புறக்கணிக்கப்பட்டது, அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது பெண்ணின் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை அப்படின்றத கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து மற்ற மாநிலங்கள் நினைச்சே பார்க்க முடியாது. தந்தை பெரியாரினுடைய சீடர் தமிழ்நாட்டை ஆண்ட முத்தமிழறிஞர் காலத்தில் அவர் வந்து ஈரோட்டு குருகுலத்தில் பயின்றவர். அவர் முதலமைச்சராக இருந்தப்பதான் பெண்களுக்கு சொத்தில் சொத்தில் சம உரிமை என்று இந்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதன் பிறகுதான் அகில இந்திய அளவில் அது வந்து ஒரு எழுச்சி பெற்று எல்லா மாநிலங்களும் கொண்டு எல்லா மாநிலமும் வந்து சொல்ல முடியாது, ஒரு சில மாநிலம் கொண்டு வந்தாங்க. இந்திய அளவிலே அதை ஏற்றுக்கொண்டார்கள். இப்ப நிறைய தோழர்கள் பேசும்போது மொட்டை பாப்பாட்டி தமிழ்நாட்டுல பார்க்க முடியுமா? ஆனா மற்ற மாநிலங்களை பார்க்கலாம். சுயமரியாதை இயக்கத்தால் பலனடைந்தவர்கள் நம்ம இனத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, நம்ம எதிராக நினைக்கக்கூட பார்ப்பன சமுதாயத்து பெண்களும் பலனடைந்தார்கள். அதுதான் நம்ம தோழர்கள் சொன்னாங்க. அது போல மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கை ஒழிப்புன்றது அந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஐம்பத்தி ஒண்ணு ஏ பார் ஹெச் அதுல வந்து அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும், சயின்டிபிக் டெம்பரை வளர்க்கணும்னு சொல்லிருக்காங்க. அதெல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் அவர் அவருடைய அந்த பகுத்தறிவு சிந்தனை தான் அரசியல் அமைப்பு அமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. நல்ல வாய்ப்பாக இந்திய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கக்கூடிய அந்த வரைவு கமிட்டி, டிராஃப்ட் கமிட்டியில டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் இருந்தார்கள். அதன் காரணமாக தான் இது போன்ற ஒரு புரட்சிகரமான சரத்துக்கள் வந்து அரசமைப்பு சட்டத்துல வந்தது. நீங்க பெண்களுக்கு சமூக உரிமை ஓட்டு உரிமை இல்லாத இல்லாத நாடுகள்லாம் இன்னும் இருக்கு. இந்தியா சுதந்திரம் அடையும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் அடைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து அரசு அமைப்பு சட்டம் அமல்படுத்தப்பட்டு குடியரசு தினமாக ஜனவரி இருபத்தி ஆறாம் நம்ம கொண்டாடுறோம். அந்த அரசமைப்பு சட்டம் வந்து அதுல உருவாக்குறதுல அம்பேத்கர் அவர்கள், அவர் யாருன்னா தந்தை பெரியாருடைய சமுதாய சமூக சமூக நீதி கொள்கையில சம உரிமை கொள்கைகளை உள்வாங்கியவர்கள். அதனால்தான் எல்லாருக்கும் ஓட்டு உரிமையை வந்து அவங்க சுதந்திரம் பெற்றனால இருந்து நம்ம நம்ம நாட்டுல பெண்கள் ஓட்டுரிமையை அனுபவிக்கிறாங்க. அது பெண்கள், ஆண்கள், மூன்றாம் பாலினத்தவர், யூனிவர்சல் அடல்ட் பிரான்சைஸ்ன்றாங்க இல்லையா, எல்லா இனத்துக்கும் பெண்களுக்கும் உரிமை வந்து சுதந்திர சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து உண்டுன்னா அது அம்பேத்கர் அவர்கள் இடம் பெற்றிருந்தாரு.
முன்னேறிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகள்ல வந்து இங்கிலாந்து, பிரான்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியாவில பெண்களுக்கு சம ஓட்டு உரிமை வழங்கப்பட்டது பிறகுதான் முன்னேறிய ஐரோப்பிய நாடான பிரான்ஸ்லயே வந்து பெண்களுக்கு ஓட்டு உரிமை கொடுத்தாங்க. இதெல்லாம் நூறு ஆண்டு கால வரலாறு கொண்டாடி கொண்டிருக்கிற சுயமரியாதை இயக்கத்தால் வந்த பலன். இதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. இந்த இயக்கத்தை நாம் மேலும் அடுத்த தலைமுறைக்கு அடுத்த உச்சத்தில் கொண்டு போகிற கடமை நம் அனைவருக்கும் உண்டு என்று கூறி இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறந்த கருத்துக்களை நமக்கு அளித்த ஐயா.